Welcome families. Last வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
இப்போ நேற்று ஒருத்தர் வந்துட்டு போனார், ஒரு டூரிஸ்ட் மினிஸ்டருங்க.
இப்போ நம்ம வந்து தாமனில் இருக்கிறோம். தாமன் எங்கே இருக்குது தெரியுமா? ஆமாம், ம் நார்த் இந்தியா, மும்பைக்கு போயிட்டு அங்கேருந்து தாமனுக்கு நான் காரில் போனதை பார்த்துருப்பீங்க. யார் வீட்டுக்கு போயிருக்கிறேன்னா நம்ம நெல்சன் பிரதர், ஜெய்சிலி சிஸ்டர் அவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தோம். ஸோ போயிட்டு அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு
குஜராத்திஸ் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஆல்ரெடி அவங்களோட வந்து ரொம்ப சுற்றுவாங்கல்ல, அவங்களுக்கு
அதுக்கப்புறம் நெல்சன் பிரதர் வந்து என்னை தாமனை சுற்றி
ம்.
எல்லா இடத்துக்கும் அவங்க போயிட்டே இருப்பாங்க.
காட்டலாம், சுற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ அதனால் நான் அவங்க கூட காரில் போயிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கிறேன்.
இது வந்து பார்ட்டி பார்ட்டி பிளாட் மாதிரி மேரேஜ் அந்த மாதிரி நடத்துறது.
என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். அதுக்கப்புறம் அவங்களுடைய பிஸ்னஸ், அவங்க பண்ணுற பிஸ்னஸ் அதை எனக்கு போய் காட்டினாங்க.
அந்த கிராமம் உக்கல் கிராமம் தான் உங்களுக்கு five three star five star
அது கூட இந்த வீடியோவில் வரும், பாருங்கள். நல்லா இருக்குது, நல்ல பிளேஸ், ரொம்ப
எல்லாம் பீச்சை ஒட்டி இல்ல
beach
அமைதலான ஒரு இடம்.
எல்லாம்.
beach beach beach
இன்னொன்று developing place, develop பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து தாமன் வந்து இன்னும் டூரிஸ்ட் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க.
இது ஒரு ஃபஸ்ட்டு ஒன்று ரொம்ப ரிச்சாக ஒரு மூணு தலைமுறை இந்த ஹோட்டல் ஓடிட்டு இருக்கு.
இந்த ஹோட்டல்
ஸோ சூப்பரான ஒரு இடம். கண்டிப்பாக ஃபேமிலியோட மறுபடியும்
ஹோட்டல் மிராமார்.
மிராமார்.
நான் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன் மும்பை அண்ட் தாமனை.
મેં તો ફિઝિકલી ભલે તમારી જોડે રહ્યા,
ஸோ இதெல்லாம் நான் வந்து
ஜி
મેં એકત્રીસ તારીખના એક છલાંગ બનાવી લો કે આ મંથે રિટર્ન એક તારીખે અમે તમને એનેક્સર આપી દઈશું.
அப்படியே சுற்றி பார்த்த இடம். இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து பீச் போயிட்டுருக்குறோம்.
பிரதர் வந்திருக்காங்க.
தாமனில் வந்து ஒரு லாங் பீச் இருக்குது,
તમારા એકલા હતા?
ஆ அவங்க வீட்டில் இருக்காங்க.
லாங்காக. அதுக்கப்புறம் அங்கே நிறைய ஃபோர்ட், கோட்டைகள், அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் அவங்க
ஆ நீங்க நீங்க பாம்பே போலியா இன்னைக்கு? பாம்பே போலியா?
இல்லை,
கட்டின கோட்டைகள்.
ஓ வெரி குட் very good. Sister வந்துட்டாங்களா?
இப்போ பார்த்தீங்களா, அதை டேர்ன் பண்ணுறோம் இல்லையா, இந்த
மேம் வந்துட்டாங்களா?
હા, வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
பர்டிகுலர் பிளேஸ் இது வந்து கம்ப்ளீட்டாக அந்த
இன்னைக்கு நேற்று தான் போய் கூப்பிட்டு வந்தேன் சூரத்ல.
சரி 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 சரி.
ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பீச், அப்படியே பீச்சை ஒட்டி
பன்னெண்டு மணிக்கு ஈவினிங் தான் வந்தாங்க.
ஓகே ஓகே.
வருகிற ஒரு லாங் ரோடு.
சரி, நல்லா இருக்காங்களா?
ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ, எல்லாம் ஓகே.
பட் இது நாங்கள் கரெக்டாக மத்தியானம் போனோம், வெயிலாக இருந்தது.
ஆ பார்த்தேன், நான் அவங்கள பார்த்தேன்ல.
பட் ஈவினிங் அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட்
ஆ, நீங்க தான் கொண்டு போய் விட்டீங்களா?
ஆ நான் தான் போயிட்டேன்.
போட்டிருப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், காரை பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நடந்து போனோம்.
பீச் இதுதான் ஸ்டார்ட்.
போகிற வழியில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஆமாம், ஆக்சுவலாக இந்த டே வந்து ரம்ஜான். ஆமாம், ரமலான் ரமலான். ஸோ இது வந்து ஒரு இந்த ஏர்கிராஃப்ட் வச்சுருக்குறாங்க. நிறைய பேர் போய் ஃபோட்டோ எடுத்தாங்க. சரி நம்மளும் ஃபோட்டோ எடுப்போமே அப்படின்ட்டு நானும் பிரதரும் அப்படியே நின்று ஃபோட்டோலாம் எடுத்தோம். ரொம்ப நல்லா இருந்தது.
தண்ணி உள்ள உள்ளாடி போய் தண்ணி தண்ணி
பாருங்கள், இந்த ரூட்டில் தான் அப்படியே நாங்கள் போய் பார்த்துட்டு
அது ஃபுல்லாவே இந்த லேண்ட் மாதிரியே ஆயிடுச்சு
ஆ
வந்தோம்.
தண்ணி.
வேணா யார்கிட்ட கொடுங்க. ஆ போட்டோ எடுத்து வீடியோ
एक फोटो ले.
ஓகே.
ஸோ இந்த ரோட்ல அந்த லாஸ்ட்ல போனால் குஜராத் இல்ல? அந்த லாஸ்ட் எண்டில் குஜராத். அந்த சைட் போய் பார்த்துட்டு வந்துடுவேன். ஆமா, எங்கே இருக்கு?
இன்னும் அங்கேயும் இருக்கு. அங்கே போய் தண்ணிக்கு பக்கத்தில் போயிடலாம்.
ஓ, தண்ணி அங்கே வருதா?
அங்கே வந்து கொஞ்சம் சில இடத்துல வந்து மத்தியானத்துக்கு பிறகு தண்ணி வரும்.
ஆ. இது ஃபுல்லாக மண் என்ன?
ஆ, இது வந்து அரேபியன் சி.
Arabian sea. ஓ, ரொம்ப இப்போ ரொம்ப டிஸ்டன்ஸ்க்கு இருக்கு.
இங்கேருந்து பை துபாய்க்குலாம் அந்த காலத்தில் எக்ஸ் ஸ்மக்லிங்.
இப்படி தான் பண்ணுவாங்க இங்கே ஸ்மக்லிங் பண்ணுவாங்க. இந்த பீச் பேரு
இது வந்து தேவ்கா பீச்.
தேவ்கா பீச்.
போயிட்டே
இது நேராக அந்த ரோடு ஃபுல்லாக அப்படி போகலாம்.
போயிடலாம்.
ஆ, ஓகே.
ஸ்டார்டிங்கில் வந்துடுவேன்.
இங்கேருந்து தொடங்குது.
அங்கேருந்து போகலாம். இல்லை அப்படியே போயிட்டு அப்படியே அந்த இது உண்டு.
ம்.
அந்த சைடு போயிட்டா பிக் தமன், மோட்டி தமன் தான்.
ஓகே ஓகே.
குஜராத்தில் வந்து மோட்டினா பெருசு, நானினா சும்மா சின்னது.
சரி சார். நானினா சின்னது. ஓகே, நானி தமன்.
இது ஃபுல்லாகவே ஹோட்டல்ஸ் எல்லாம் பீச் வியூ பண்ணி
ஓ, சாப்பிடும்போது பா பீச் பார்த்துட்டே சாப்பிடுவாங்க.
பார்த்துக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு
ஃபுல்லாக இதான்.
ஃபுல்லாக மெயினாக இதெல்லாம் பார்சிக்காரங்க பழைய வீடு. ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க
ஓ, ஓல்டு ஹவுஸ். ஆ, இதெல்லாம் அப்படியே, ஆமாம், அப்படியே இருக்கு. இப்போ இது பண்ணுறாங்களா இல்லை அப்படியே அடைச்சி தான் இருக்கும்?
இருப்பாங்க. அவங்க எங்கேயாவது அடைச்சிருப்பாங்க பாம்பேல இல்லைன்னா அமெரிக்காவில். இதெல்லாம் ஹோட்டல்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் மேலே ஏறி பார்ப்போம். உள்ள கார்டன் மாதிரி இருக்கும். ஈத்காரங்கனாலே எங்கே ஃபுல்லாக நைட்டு பார்த்தீங்கன்னா லைட்டு போடுவோம்.
லைட்டு போட்டு ஃபுல். ஆமாம்,
ஆஹா, ரொம்ப சூப்பர் நைட்.
நைட் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த பார்க்கு பேர்
அதான் தேவ்கா பீச். இந்த பார்க் வந்து தேவ்கா பார்க்.
தேவ்கா பார்க். ஹெலிகாப்டர் இருக்கு.
Coast guard.
அப்படியா?
ஆ, Coast guard.
கோஸ்ட் கார்டு.
ஈவினிங்ஸில் ஃபுல்லாக அங்கே பீப்புள் வருவாங்க.
ஃபுல்லாக
நல்லா இருக்கு. அங்கெல்லாம் உட்காந்துட்டு அப்படியே காற்று.
இயற்கை ரசிக்கிறது வந்து சூப்பராக இருக்கும்.
ஓ, இப்போ இப்போ ட்ரெயின் ஒர்க்கிங்கில் இருக்கா? இதில் பண்ணலை.
இல்லை, இன்னும் இனாகரேட் பண்ணலை.
ஸோ அப்படியே சுற்றி பார்க்குற மாதிரி ஃபுல்லாக பீச்.
ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் கார்டன் அப்படியே லென்த்தியாக
ம், ஃபுல்லாக வந்துடும்.
குழந்தைங்களுக்கு ஒரு ஜாலியாயிரும். சென்ட்ரல் மினிஸ்டர்
ம், சென்ட்ரல்
எல்லாம் இந்த கார்டன்ல எல்லாம் வரும்.
வரப்போகுது. ஆ
இப்போ நைட்டு வியூ எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ம், நல்லா இருக்கு. லைட்லாம் போ அந்த அதான் அந்த இதில் லைட் அப்படியே போட்டிருக்கேன்.
லைட்டு போட்டு இங்கே வந்து அப்படி
ஸோ நைட் லுக் வந்து Daman வந்து இப்படி தான் இருக்கும்.
ஆ
சூப்பர் சூப்பர். அப்படியே ஒரு கேர்வால
ஆ இது இது இந்த நம்ம பார்த்து நிற்கிற இடம் வந்து இந்த ரோடெல்லாம் இப்படி தண்ணியெல்லாம் பக்கத்தில் வந்துச்சுன்னா இப்படி வரும்.
ஓ இப்படி மட்டும் வந்துருச்சுன்னா இன்னும் வேற லெவலில் இருக்கும் பார்க்குறது.
ஆ அதான் இது இப்படி தான் இருக்குது இப்போ.
ஓகே.
இந்த இது எல்லாம் பிக்சர் எடுத்து போட்டுருக்குறாங்க.
ம், Okay okay.
இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னா சன்செட் தெரியும்.
ம், ஆமாம், அங்கே அரேபியன் சி.
ஆ
சூப்பர்.
அந்த கிளவுட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது.
ஆமாம்.
ஒரு இந்திய வேர்ல்டு மேப்பை போட்டு
ஓ, குளோப் அப்படியே வேர்ல்டு இந்தியாவோட இது போட்டு. சூப்பர். ஸோ டூரிசம் நல்லா டெவலப் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இன்னும் ஒரு டூ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ப்ளீட் ஆயிரும்.
நல்லா இருக்குது, நல்லா டெவலப் ஆகிடும்.
பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ம், இந்த டெல்லியில் அந்த ரோடு ஒன்று, இந்த என்னது ரெட் ஃபோர்ட்டில் ஒன்று இருக்குங்க, அந்த மாதிரி இந்த இது லாங் ரோடு வா நல்லா இருக்கு.
லாஸ்ட் எண்டு வரை போகும்.
ஒரே ரோடு லாங்காக
இது வந்து நானி தம்மன்ல இருக்கும். அதே மாதிரி மோட்டி தம்மன் ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
இன்னும் இருக்கு. ஓய்யோ.
அங்க இருந்து நம்ம இங்க வந்து வந்ததே தெரியல.
இப்படி வந்துட்டோம். ஆமா,
நாங்க நடந்து வந்தோம்ல, அங்க இருந்து ஸ்டார்டிங் நடந்து இல்லை, அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அங்க வரைக்கும் அப்படி வந்துடுவீங்க.
இந்த பாயிண்ட்ல நடந்து இங்க வரோம்.
ம்
இங்க வந்து தட்டிக்கிட்டே நடந்து
மார்னிங் டைம்ல வாக்கிங் அந்த மாதிரிலாம் நல்லா இருக்கும்.
சண்டே மட்டும் ஒரு நாள் இருக்கும். மறுபடியும் இங்க வருவோம்.
சண்டே மட்டும் இங்க வருவீங்க.
மறுபடியும் மற்ற நாள் வந்து அங்க கிரவுண்ட்ல வாக்கிங். இப்போ நைட்டு லைட்டை பார்த்து வண்டியை கூப்பிட்டு விடுவாங்க. சரி, நம்ம முன்னாடி போய் உங்களோட போட்டு
ஆ, அங்கே மேலே போயிடலாம். ம் light house.
Light house இது ஃபுல்லாகவே இந்த சில்ட்ரன்ஸ்க்கு வந்து எல்லாமே இந்த காரெல்லாம் போட்டு விளையாடுறதுக்கு go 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 karting
ஓகே, இந்த card car karting என்ன ஒர்க் நடந்துட்டு இருக்கு இந்த பக்கம் இல்ல?
ஒர்க்கு ஒரு நல்லா ஓடிட்டு.
அப்போவே உள்ள போர்ட்.
ஆ, இதெல்லாம் சர்ச்சு இருக்குது, ரோமன் கேத்தலிக் சர்ச்சு. இது எல்லாமே சும்மா இப்படி கிடந்ததெல்லாம் இந்த ஆள் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எல்லாமே பாருங்க.
ம்
இதெல்லாம் டூரிஸ்ட் இதுக்காக.
இந்த இந்த ஃபோர்ட்டுக்கு ஏதாவது பேர் இருக்கா?
இது வந்து நானிதமன் போர்ட் அப்படின்னு,
அனிமல் போர்ட்.
நானிதமன்
அவ்வளோ ஒரு சர்ச்
இதில் ஸ்கூலும் இருக்குது.
வந்து போர்ட்டுகீஸ் கட்டின ஃபோர்ட். ஒரு ஸ்கூல் இருக்கு. இந்த வயல்லையும் கிரிக்கெட் விளாடுறாங்க பசங்க தாமனில்.
இந்த வீலிங் வச்சு அடிப்பாங்க.
அந்த அந்த ஹோலில் இங்கேருந்து அடிக்கிறது
ஃபுல்லாக இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக நல்லா ஓட்டி
பெருசாக இருக்கு. கிராஸ் வச்சுருக்காங்க.
இது பாருங்க, நைன்டீன் ஜீரோ ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ஆரம்பிச்சு.
நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி உள்ளது.
அதோட
ஓ, இது வந்து தோசை மாவா? தோசை மாவு கடை. எண்ணெல்லாம் இருக்கு. என்ன எண்ணெயா இது?
இதுக்குள்ள வந்து இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு ஸ்டோரு.
ஜூஸ் கடை, ஜூ டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு.
ஆனால் இவர் வந்து அந்த வெளியே மட்டும் மாவு அரைச்சி கொடுக்கணும்.
ஆ ஆ.
ஆனால் பட் இங்கே பக்கத்தில் இது இந்த சைடு
ஸோ அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் அவரெல்லாம் இருக்கிறது எல்லாமே இங்கே தானா?
அதுக்கு மேலே இங்கே இங்கே
ஓகே. இங்கே வந்து கலெக்டர் அப்படி இருக்கா? கலெக்டர் கலெக்டர் இருக்கு.
ஆமாம், கலெக்டர் இருக்காங்க. கலெக்டரு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு செக்ரட்டரி.
ஓகே,
அதாவது வந்து ஒரு மினி கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் மாதிரி.
ஒரு பர்டிகுலர்.
இவர் அந்த சீஃப் மினிஸ்டர் லெவலில் தான் இவருக்கு எல்லாமே.
ம்.
வண்டிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. இது பாருங்க, இது ஃபுல்லாகவே தண்ணி போயிட்டு இருக்குது. இது வந்து ஃபுட்பால் கிரவுண்டு, போர்ச்சுகீஸ்காரங்க கட்டினது.
ஓ, ஃபுட்பால் கிரவுண்டு.
இது
இது ஃபோர்ட்டு. இங்கே இந்த இந்த பெரிய
ஆமாம், இது பெரிய, இது வந்து பெரிய போர்ட். இங்கே அவங்க வந்து ரொம்ப ஃபோட்டோ ஷூட்
பில்டிங்ஸ்லாம் அந்த கலர்ஸ் இதெல்லாம் இப்போ போர்ச்சுகீஸோட அந்த பில்டு.
சர்ச்சு ஒரு அந்த சர்ச்சு
ஓ, இது இங்கே உள்ள சர்ச்.
பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. நான் எதிர்பார்க்க இவ்வளோ ரஷ் இருக்குன்ட்டு.
இன்னைக்கு
ஒன் டே அங்கே வந்து அலோடு கிடையாது ரோட்டில். இது வந்து ஸ்கூல், அவர் லேடி பாத்திமா சொல்லிட்டு ஒரு ஸ்கூலு. ஒரு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு.
ஆஹா, கான்வென்ட் ஸ்கூல்
கான்வென்ட் ஸ்கூல். பெரிய பையன் வந்து இங்கே லெவன்த்து டுவெல்த்து
அந்த ஸ்கூலில் தான்,
ஃபிஃப்டி இயர்ஸ்
கேத்தலிக்கோட கண்ட்ரோலில் தான்.
ஃபுல்லாகவே இது லேண்ட் எல்லாம் இதுலேயும் ஒரு சில இந்த போர்ச்சுகீஸ்காரங்க அவங்க லேண்ட் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக செக்ரட்டரி ஆஃபீஸ் பில்டிங் இந்த சைடில் ஃபுல்லாக
செக்ரட்டரியேட்
இது ஃபுல்லாக ரெனோவேஷன் வேலை நடந்துகிட்டே இருக்குது கவர்மெண்ட்டோட.
நடந்துட்டு இருக்கு.
இந்த ஃபோட்டோ ஷூட், இந்த ப்ரீ வெட்டிங்
Main church sixteen zero three, நானூறு வருஷத்துக்கு முன்னாடி. Church of Om Jesus. Fishing எல்லாம் இந்த இங்க
இங்கே இங்கே. ஆனால் இது இப்போ கம்மியாயிடுச்சு. இது அந்த அளவுக்கு கிடையாது. இப்போ இது இப்போ நம்ம போர்ட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். ஒரு பீச்சில் போய்கிட்டு இருக்கிறோம் நம்ம.
பாம்பேலேருந்து இது வந்து ஜம்பூர் பீச்சுன்னு சொல்லுவாங்க.
ஓ, ஜம்பூர் பீச்.
இங்கேருந்து அப்படியே நடப்போம். போர்ச்சுகீஸ் லாங்குவேஜ்.
போர்ச்சுகீஸ் லாங்குவேஜ் இப்படிதானா?
இங்கே உள்ள முஸ்லீம் கவர்மெண்ட் ஜூஸ் போட சும்மா அனாக்கு அனார் ஜூஸ்
ஜூஸா?
பனானா வந்து ரவுண்ட் மாதிரி சொல்றாங்க. ரொம்ப பெரிய ஜூஸ் போட்டு
ஆ, இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு மீன். கேட் ஃபிஷ் ஜிங்கா மீன் பெருசா இருக்கு.
ஆனால் இதில் விலை கூட வரும். ஒரு கிலோ ஆயிரம் ரூபா.
விலை அந்த மாதிரி.
இது நம்ம ஊரில் க என்ன சொல்லுவாங்க, கருவாலம்மா.
அந்த இது கண்ணாடி காரல் மாதிரி காரல் மீனும்பாங்க.
ஆ
மீன்
ஆ சுறா சொல்லுவோம்ல,
சுரம சுரமாய், இங்க சுரமைன்பாங்க. சுர்மாய்.
இது வந்து பாங்கடா.
ஆயிலா ஐலா மீன் எவ்வளோ பெரியது, ரொம்ப லாங்கா இருக்கு.
இங்கே உள்ளது ஃபுல்லாக இப்படிதான் இருக்கும்.
நாட்டு தக்காளி.
இந்த இடத்துல நம்ம ஊர்க்காரங்க இருக்கும்.
ஓ, இது நம்ம ஊருக்கா இருக்கா? ஆமா, இதை தான் நினைச்சேன்.
சரி சரி சரி. அதெல்லாம் வந்து எல்லாரும் போய் விளையாடுவாங்க வைக்கான்னு சொல்லிட்டு.
ம்.
அடைச்சி வச்சிருக்காங்க.
ஓ, இப்போ கட்டின சர்ச் இல்லை, more than four hundred years.
ஆ.
டிராவல்ல போகும்போது ஜானி அங்கிள்ட்ட என்னென்ன கேட்கணுமோ அதெல்லாம் கேட்டு.
இதுதான் இங்கே தானா?
இந்த இடத்தோட ஹீட்டிங் கொடுத்துருக்கணும்.
ஓ, கொடுத்து இப்படி இங்கே ரெடியாகி வந்துடும்.
ரெடி ஆகி இங்கே வந்துடும்.
ஓ, எவ்வளோ நேரத்தில் ரெடி ஆகும்?
அது வந்து நாற்பத்தி ரெண்டு செகண்ட்
ஃபார்ட்டி
ஒவ்வொரு ப்ராடக்ட் ஒவ்வொரு ப்ராடக்ட் ஒவ்வொரு டைமிங் இருக்கும்.
டைமிங். ஓ,
நாற்பத்தி ரெண்டு செகண்டு, முப்பது செகண்டு,
இதுல வந்து ஃபுல்லா அந்த
அவ்வளோதான். ஃபார்ட்டி செகண்டில் ஒரு இது வந்துடும்.
ஃபார்ட்டி செகண்டில் இது இந்த வருதுல
ஆ,
இந்த கேட் இருக்குல்ல, இந்த கேட்டும் அந்த நோசல் கேட்டும் ஒன் போல் வந்து இதாகும்.
ஆமாம்.
இந்த கேட் மூலமாக தான் இது ஃபில் ஆகும்.
ஓகே ஓகே, ஃபுல் ஆகும். இது வழியாக வந்து அப்படியே ஃபில் ஆகும்.
இப்போ வச்சிங்கன்னா ஹீட்டாக இருக்கும் கொஞ்சம் நேரம் கழிச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எதோட இது? ஆ, இது எதுக்கானது?
இது வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர் கூலர் இருக்குல்ல,
மோல்டை மாத்திட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு இதை எடுக்க உடச்சி எடுக்க இந்த இதை தான் அதுல மெட்டீரியல்ல
ஓ ஓ, இதுதான் அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல்.
இத போட்டு அப்புறம் தான் அது அந்த ஹீட்டிங்ல வந்து
இது நாங்கள் அரைச்சது.
ஓ, நீங்கள் அரைச்சு இது பண்ண ஒரிஜினல்.
இது வந்து ஒரிஜினல்
இது வந்து நீங்கள் அரைச்சதா?
அரைச்சது.
இந்த வேஸ்ட் இருக்குல்ல பிரதர்,
ஆ, இதோட வேஸ்ட் எல்லாம் அரைச்சி இது பண்ணிடுவீங்க.
வேஸ்ட் இந்த ரிஜெக்ஷன்லாம் இருக்குல்ல, அந்த இப்போ அரைச்சிட்டு இருக்காங்களா அவங்க.
ஓ, அங்கே அரைக்கிறாங்க. ஓ, அந்த மாதிரி தான் பண்ணுறதா? ஓ, அதை அரைச்சி அதில் பொடியாக வந்துடும். அதை யூஸ் பண்ணி இது பண்ணுவீங்க.
இதுதான் வந்து உண்மையான ஒரிஜினல் பிளாஸ்டிக்.
இது ஓ,
இதில் நம்ம என்ன கலர் போட்டாலும் அந்த கலர், ஏன்னா இப்படி தான் வரும்.
ஆ, அந்த கலர் வந்துடும். இப்படி தான் ஒரு ஒரிஜினல் பிளாஸ்டிக். அங்கே ரெடி ஆகுறதா?
கூட உள்ள போடுவாங்க.
இந்த மாதிரி பவுடர் ஆகிட்டு வந்துடும்.
இது வந்து
இது ஓகே, திருப்பி அரைச்சு திருப்பி சூப்பர் இல்ல?
அரைச்சி இதுல போட்டு
எதுவுமே சூப்பரா.
கான்ட்ராக்ட்ஸ் ஒன்று இந்த கம்பெனில.
ஆ
இந்த ஆள் இருக்கு பாருங்க.
ஓ, அதெல்லாமே இங்க பண்ணதா?
ஆமா, இங்க பண்ணது வெட்டாது, அது வேற இது.
ஆ
இது இதெல்லாம் இதுதான் எக்ஸ்போர்ட் ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே. இந்த மாதிரி டா டப்பா
இது கொண்டு போறீங்களா? ரெண்டு இடம் தரட்டா?
நான் தூக்கு வைக்கிறதுக்கு இது இல்லை. அதான் நல்லா இருக்கு. இதெல்லாமே உங்க உங்க பண்ண மாடல்ஸா? சூப்பர்.
இவங்க பண்ணி வித்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த மிஷின்ல
இப்போ வந்து இப்போ மறுபடியும் இப்போ அதோட கஸ்டமர்
இவங்க வந்துருவாங்க எட்டு மணிக்கு. என் தம்பி வந்துருவான், எட்டு எட்டே கால் எட்டரை.
வந்துடுவாங்க. சூப்பர்.